இங்கே பாருங்கள், அசோக் அண்ணா தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். ஆரஞ்சு கொடுத்துருக்காரு, கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்குது. ஆனால் அவர் இனிப்புன்னு சொன்னார். பயங்கரமாக. இங்கே பாருங்கள், காந்தாரி பாருங்கள், கண்ணில் ஊற்றிக்கிற மாதிரி இருக்குது. இந்த கத்தரிக்காய் வெளுத்து வாங்குறாரு. இதெல்லாம் இப்போ எங்கள் வீட்டுக்கு தான் நாங்கள் கொண்டு போக போகிறோம். இந்த உள்ளே இருக்க கத்தரிக்காயெல்லாம் பிடிங்கிற சொன்னார். கொஞ்சம் பிஞ்சாக தான் இருக்குது, மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இந்த கத்தரிக்காய் பாப்பா பறிச்சுக்கலாமா? கத்தரிக்காய் எல்லாம் உங்களுக்கு வேணுமா சொல்லுங்கள். பறிச்சுக்கணும்னு சொன்னால் தானே பறிக்க முடியும்.
ஓகே சொன்னால் பொறிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்.
அப்புறம் புதுசாக இமானுவேல் அண்ணா வந்திருக்காரு. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்தார். அவர் நிறையா தேடல் தேடல் பயங்கரமாக தேடிட்டு இருக்காரு. தேடல் இருக்கிறதுனால தான் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறாரு. நீங்கள் பேசுங்கண்ணா.
நான் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. இதை பார்த்துட்டு என்ன சொல்கிறது? Super brother, really. இதெல்லாம் எத்தனை வருஷம் இதுங்க? கிரேப் இது ஆரஞ்சு.
ஆரஞ்சு இதெல்லாம் ஒரு 3 வருஷம் ஆகுதுங்க.
ஓகே, அதுங்க அந்த இது.
லெமன் இது லாஸ்ட் இயர் இப்போ 22ல் கொடிசியாவில் வாங்கினதுங்க அந்த செடி.
ஓகே, அந்த பழம் பேர் என்ன சொன்னீங்க?
கிராஃப்டிங்.
மறந்துட்டேன்.
அது நறுவழி பழம். ஆமாம், அது நறுவழி பழம்.
நறுவழி பழம். அதோட யூசஸுங்க?
அது இம்யூனிட்டி பூஸ்டப் தான். Immunity health immunity boost up.
okay. ஆ super brother, செமையாக பண்ணியிருக்கீங்க. இதே மாதிரி தான் காப்பி அடிக்கணும்.
அண்ணா, எங்களுக்கு என்ன நாற்று வச்சுருக்கீங்க?
உங்களுக்கு எது வேணாலும் எடுத்துக்கங்க. உங்களுக்கு பிடுங்கிறது எது உங்களுக்கு தேவையோ எல்லாத்தையும் எடுத்துக்கங்க.
இப்படித்தான் சொல்லுவீங்க. நான் இப்போ அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, அசோக் அண்ணா பொறுத்தவரை எந்த செடியை பிடுங்கினாலும் ஒன்றும் சொல்ல மாட்டார். எப்போ மலைக்கு?
20th.
இது இல்லைங்க, நம்ம பிரியாணி இல்லை.
இது ரொம்ப லீஃபுங்க சார். இதான் ரொம்ப லீஃபுங்க சார்.
ஆ
இப்போ உங்களுக்கு பாருங்க, இதெல்லாம் பறிச்சு எடுத்துக்கோங்க சார். ஜூஸ் போடுறதுக்கு நல்லா இருக்குதுங்க சார். இந்த உள்ள காய்ச்சிருக்குது பாருங்க, நிறைய இருக்குது பாருங்க.
நான் எடுத்துக்கிறேன், கண்டிப்பாக எடுத்துக்கிறேன்.
ஜூஸுக்கெலாம் நல்லா நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
எனக்கு சீட்ஸ் மட்டும் கொடுங்க, நான் அதை ஆராய்ச்சி பண்ணிடுறேன்.
நீங்கள் ஓகே சார், ஓகேங்க சார், எடுத்துக்கோங்க. மேலே பாருங்க, வெத்தலை கிழங்கு பாருங்க.
ஆ ஆ பார்த்தேங்க. Air potato, you know, wow சூப்பரா.
ம், ஏன்னா பச்சை குழந்தையிலேருந்து இங்கே தான் தெரியும் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு. பாப்பா சொல்லுது,
எனக்கு ஒரு ஏர் பொட்டேட்டோ தரீங்களா?
ஆ
இது நிறையா சாப்பிட முடியாது, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை.
ஆ
தருவீங்களா?
நினைக்கிற மாதிரி இல்லை,
ஓகே. இது ஆரஞ்சு.
அது தானாக விழுதுங்க சார். ஒரு 10 பழத்துக்கு 2 பழம் நல்லா இனிப்பாக இருக்குதுங்க.
இது என்ன வெரைட்டி ஆரஞ்சு
எதுவும் அணில் சாப்பிட்றது இல்லையா? இல்லை இனிப்பு வச்சுருந்தீங்கல்ல?
மேக்ஸிமம் இனிப்பு இருந்தது இருக்குதுங்க. அதுலேயும் கொஞ்சம் வயசாக வயசாக லைட்டாக புளிப்பு எடுக்க ஆரம்பிக்குதுங்க. லாஸ்ட் இயரை பார்க்கும்போது கொஞ்சம் இனிப்பு இருந்தது லைட்டாக. இப்போ இந்த வருஷம் சாப்பிட்லாம், அதனால ரொம்ப தம் கட்டி சாப்பிடணுங்க, அந்தளவுக்கு இருக்குதுங்க.
ஆனால் அடுத்த வாரத்தில் வாங்க எங்கள் வீட்டுக்கு.
ஆ கண்டிப்பாங்க சார்.
ம்,
லெமன்லாம் பாருங்கள், இப்போ இந்த சீசனுக்கு இப்போ தான் காய்ச்சிதுங்க.
ஆ
நல்லா ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, நல்லா காய்ச்சிருக்குதுங்க.
Grow bag size sir 36, 24 36, 18 into 18.
18 into 18 sir. 18 18 இது. ஆமாங்க.
ஓகேங்க.
ஆ
மாடி தோட்டம் டோட்டலாக டிஸ்போஸ் பண்ணிட்டேண்ணா.
அப்படிங்களா?
ம், எல்லாம் கீழே தான்.
இப்போ கையில் ஒன்றும் இல்லைங்களா? ஓ, தரையிலே வச்சுட்டீங்க. நீங்கள் தான் அங்கே லேண்ட் வச்சுருக்கீங்களா?
ம்.
அங்கே அதுலேயே நீங்கள் நிறைய எடுக்கலாங்களே.